RSS தலைவர் சொல்கிறார், நம்முடைய நாட்டின் அரசமைப்பு சட்டத்தில் மதச்சார்பற்று என்கிற வார்த்தை தேவையில்லை, அதனை நாம் நீக்கிவிடலாம். சமத்துவ என்கிற அந்த வார்த்தையும் தேவையில்லை, அதனையும் நாம் நீக்கிவிடலாம். உங்களுக்கு அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம்? அவர் வாழ்ந்த காலத்துல RSS தலைவர்களோடு அவர் ஒட்டு உறவும் அம்பேத்கர் வைத்திருந்தாரா? நான் இந்துவாக பிறந்து விட்டேன், காரணம் என்னுடைய பிறப்பு என் கையில் இல்லை, ஆனால் நிச்சயம் நான் ஒரு இந்துவாக மரணிக்க மாட்டேன் என்று சொன்னார். இந்து ராஜ்யம் என்று ஒன்று அமையுமையானால் அது இந்த இந்திய நாட்டிற்கே பேரழிவாக அமையும். ஆகவே அப்படியான ஒரு சூழல் உருவானால் அதனை நாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர். இதுதான் அம்பேத்கருடைய கனவு. இப்ப அண்மையில் இவர்கள் எடுத்திருக்கிற திட்டம் என்ன தெரியுமா? சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நமது நாட்டின் அரசமைப்பு சட்ட முகவுரையில இரண்டு வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது, அது தேவையற்றது. அந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் அம்பேத்கருக்கும் சம்பந்தமே இல்லை. அரசமைப்பு சட்டத்தின் முகவுரையில், முகவுரை என்பது நம்முடைய அரசமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான பகுதி, மாற்றவே முடியாத பகுதி, அதுதான் நம்முடைய நாட்டின் இறையாண்மையை வெளிப்படுத்தக்கூடிய பகுதி. அந்த முகவுரையில் இரண்டு வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது. ஒன்று என்ன? மதச்சார்பற்ற செக்யூலரிசம். இன்னொன்று சமத்துவ சோசியலிசம். இதை பற்றி தன்னுடைய ஆண்டு விழாவின் போது RSS தலைவர் சொல்கிறார், நம்முடைய நாட்டின் அரசமைப்பு சட்டத்தில் மதச்சார்பற்று என்கிற வார்த்தை தேவையில்லை, அதனை நாம் நீக்கிவிடலாம். சமத்துவ என்கிற அந்த வார்த்தையும் தேவையில்லை, அதனையும் நாம் நீக்கிவிடலாம். RSS தலைவர் பேசுறாரா? சொல்லி வச்ச மாதிரி பிஜேபி அமைச்சர், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களின் ஆளுநர், பிஜேபி கட்சியை சார்ந்த முக்கிய ஆட்கள், முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் சொல்லி வைத்தால் போல் பேசுகிறார்கள். ஆமாம், அம்பேத்கர் நமக்கென்று வடிவமைப்பு செய்து தந்த அரசமைப்பு சட்டத்தில் இந்த ரெண்டு வார்த்தை இல்ல, மதச்சார்பற்றுங்கிற வார்த்தை இல்ல, சமத்துவ என்கிற வார்த்தை இல்ல. எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி தான் இந்த இரண்டு வார்த்தையும் கொண்டு வந்து விட்டார்கள். ஆகவே அரசமைப்பு சட்டத்திலிருந்து இந்த இரண்டு வார்த்தையும் நீக்கிவிட வேண்டும். இப்ப இவர்கள் செய்திருக்கிற புதிய பிரச்சாரம் உங்க நோக்கம் விளங்கிருச்சா? மதச்சார்பற்றங்கிற வார்த்தையை தூக்கணுமா? மதச்சார்பற்றங்கிற வார்த்தை நமது நாட்டின் அரசமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றதற்கு என்ன காரணம்? நம்முடைய நாட்டிற்கென்று அரசுக்கென்று ஒரு மத நம்பிக்கை இருக்கக்கூடாது. குடிமக்களுக்கு மத நம்பிக்கை இருக்கலாம், தனித்தனி நபர்களுக்கு மத நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் அரசு நிர்வாகம் என்று வருகின்ற பொழுது மத நம்பிக்கை வேறு, அரசு நிர்வாகம் வேறு. அது மாநில அரசாக இருந்தாலும் மத்திய அரசாக இருந்தாலும் அரசு நிர்வாகத்திற்கென்று எந்த மத நம்பிக்கையும் இல்லை. எல்லா மதங்களும் சமம். இதான் மதச்சார்பற்ற. இந்த வார்த்தையை நீக்க வேண்டும் என்று இப்போது புது குரலை எழுப்பக்கூடிய நோக்கம் என்ன? RSS முதலில் எழுப்புகிறது, பாஜகவில் உள்ள அமைச்சர்கள் எழுப்புகிறார்கள், அவர்களின் அடியாட்கள் எழுப்புகிறார்கள். மதச்சார்பற்ற என்கிற வார்த்தையை தூக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த நாட்டை, இந்த இந்திய தேசம், இந்திய நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. மதச்சார்புள்ள நாடாக, இன்னும் தெளிவாக நேரடி வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் இந்து ராஷ்டிரம் என்று அறிவிப்பு செய்யப்பட வேண்டும். இந்திய நாட்டின் மதம் இந்து மதம், அந்த மதத்தை சார்ந்த மக்களுக்கு தான் முன்னுரிமை, அவர்கள் தான் பூர்வக்குடி மக்கள்.
இந்து மதம் அல்லாத பிற மத நம்பிக்கைகளை பின்பற்றக்கூடியவர்கள் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாம நீ இருந்துக்க, நீ அமைதியா ஓரமா ஒதுங்கி இருந்துக்க, உனக்காக வேண்டி உரிமை கேட்டெல்லாம் நீ போராடக்கூடாது, நாங்கள் தருவதை வைத்து பிழைத்துக் கொண்டே இரு. அதைத்தானங்க சொல்லாம சொல்ல வராங்க. அதே போல சோசியலிசம் என்றால் என்ன? சமத்துவம், எல்லாரும் சமமா, அனைவருக்கும் சம உரிமை. ஒரு இந்துவுக்கு என்ன நீதியோ அதே நீதி முஸ்லிமுக்கு உண்டு, அதே நீதி கிறிஸ்துவுக்கு உண்டு, கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவருக்கு உண்டு. மத நம்பிக்கைகள் வேறுபடுவதாலோ, கலாச்சாரம் வேறுபடுவதாலோ, மொழி வேறுபடுவதாலோ நாங்க பாரபட்சம் காட்ட மாட்டோம். தமிழ் பேசுபவருக்கு ஒரு நீதி, மலையாளம் பேசுறவருக்கு இன்னொரு நீதி சொல்ல மாட்டோம். அனைவருக்கும் ஒரு நீதி. நீ எந்த மொழி பேசினாலும். முஸ்லிமுக்கு ஒரு நீதி, இந்துவுக்கு ஒரு நீதி கிடையாது. நீ எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அனைவருக்கும் சமநீதி. அதான் சோசியலிசம். அந்த வார்த்தையை நீக்கணும்ங்கிறாங்க. நீங்க ரெண்டையும் இணைச்சு பார்க்கணும். மதச்சார்பற்றங்கிற வார்த்தையை நீக்கணும், சமத்துவ அந்த வார்த்தையை நீக்கணும். அப்படின்னா என்ன? சமத்துவம்லாம் இருக்கக்கூடாது, படிநிலைகள் இருக்கணும். இந்து மதத்தில் எப்படி சாதிய படிநிலைகள் இருக்கிறதோ அது போல இந்திய குடிமக்களிலும் படிநிலைகள் இருக்க வேண்டும். இந்துவுக்கான உரிமை வேறு, முஸ்லிமுக்கான உரிமை வேறு, ஒரு கிறிஸ்துவுக்கு வழங்கப்படுகிற உரிமை வேறு. அனைவருக்கும் சம உரிமை அல்ல. தெளிவா சொல்றாங்க. இந்த ரெண்டு வார்த்தைகளை நீக்க வேண்டும் என்கிறார்கள். அதற்கு யாரை கொண்டு வருகிறார்கள்? அம்பேத்கர் சட்ட புத்தகத்தை வடிவமைக்கும் போது இந்த ரெண்டு வார்த்தைகள் இல்லை. எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி தான் அதை கொண்டு வந்தாங்க, அந்த ரெண்டு வார்த்தையை சேர்த்தாங்க. சரிதான் அது. அம்பேத்கர் சட்ட புத்தகத்தை உருவாக்கும் பொழுது இந்த இரண்டு வார்த்தைகள் இல்லை. ஏன் இல்லை? இந்த India வை மதச்சார்பற்ற நாடாக இருக்கக்கூடாது என்று நினைத்தாரா? அம்பேத்கருடைய கருத்தாக்கம், அம்பேத்கருடைய சிந்தனை அப்படி இருந்ததா? எங்கேயாவது அப்படி சொன்னாரா? இந்த இந்திய நாடு மதச்சார்புள்ள நாடாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரா? சமத்துவம் இருக்கக்கூடாது, பாரபட்சமாக தான் நடத்தப்பட வேண்டும் அப்படி சொன்னாரா? அவருடைய எண்ணம் அதுவல்ல. நாடு பிளவுபட்ட போது நமது நாட்டிற்கென்று ஒரு அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க முற்பட்ட பொழுது சட்டத்தின் கூறுகள் அனைத்தையும் சமநீதியின் அடிப்படையில் தான் அவர் எழுதினார். அவருடைய குழு அப்படித்தான் வடிவமைத்தது. எந்த சட்டங்களை நீங்க பாரபட்சம் பார்க்க இயலாது. சட்டத்தின் முகவுரையில் இல்லாவிட்டாலும் பல்வேறு பகுதிகளில் இந்த நாட்டிற்கென்று ஒரு மதம் இல்லை, எல்லா மத மக்களும் அரசமைப்பு சட்டத்தின்படி சமம், இந்த வாசகம் பல்வேறு நமது சட்டத்தின் கூறுகளில் இருக்கிறது. அம்பேத்கர் தெளிவாகவே அவற்றை கொண்டு வந்தார். பிறகு ஏன் முகவுரையில் அதனை கொண்டு வரவில்லை? பிளவுபட்ட நேரத்தில் மதத்தை வைத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடைபெறுகிறது. முஸ்லிம்களை காட்டி கலவரங்கள் உருவாக்கப்படுகிறது. அப்படியான நேரத்தில் இந்த இரண்டு வார்த்தைகளையும் நேரடியாக கொண்டு வருகின்ற பொழுது இன்னும் பின் விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டியது வரும் என்கிற பிரச்சனையை கவனத்தில் கொண்டுதான் முகவுரையில் கொண்டு வருவதைத்தான் தவிர்த்தார். அரசமைப்பு சட்டத்தின் எந்த கூறுகளை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அங்கே பாரபட்சம் இருக்காது. முஸ்லிமுக்கு ஒரு நீதி, இந்துவுக்கு ஒரு நீதி அப்படி அல்ல.
எல்லாருக்கும் ஒரே நீதி. நமது நாட்டின் மதம் இந்து மதம் எங்கேயும் அறிவிப்பு செய்யப்படவில்லை. நாட்டிற்கென்று எந்த மதமும் இல்லை, எல்லா மத நம்பிக்கை கொண்டவர்களும் சமம். இதைத்தான் அம்பேத்கர் சொன்னார். இவங்க திடீர்னு அம்பேத்கர் தூக்குறதுக்கு என்ன காரணம் தெரியுதா? தேவைன்னா அம்பேத்கர் எடுப்பாங்க, தேவைன்னா திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிப்பார்கள், தேவை என்றால் முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துவார்கள், அதில் முஸ்லிம்கள் மீதான வன்ம பிரச்சாரத்தை செய்வார்கள். ஆன்மீகம்ங்கிற பேர்ல முஸ்லிம்களின் மீது வன்மத்தையும் அவதூறையும் பரப்புவார்கள். அம்பேத்கருக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த 2 நாட்களாக RSS சரி, பாஜக அமைச்சர்களும் அதன் அமைப்புகளை சார்ந்த முக்கிய தலைவர்களும் சரி, அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தின் முகவுரையில் இல்லாத வார்த்தைகள் நமக்கு வேண்டாம், அந்த 2 வார்த்தைகளையும் தூக்கியாக வேண்டும், அம்பேத்கர் விரும்பிய சட்ட புத்தகத்தை நாம் கொண்டு வர வேண்டும். ஒரே அம்பேத்கர் அம்பேத்கர் புகழார். திடீர்னு அப்பா உங்களுக்கு இவ்வளவு பாசம்? அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் நீங்கள் அவரை மதித்தீர்களா? வாழ்ந்த காலத்தில் அவருக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்தீங்களா? மதித்தீர்களா? ஏனைய கட்சிகளை விடுங்க, காங்கிரசுக்கும் அம்பேத்கருக்கும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். நீங்க இப்ப ரொம்ப அம்பேத்கருக்கு நாங்கள் தான் உரிமைப்பட்டவர்கள் என்பதை போல் தூக்கி கொண்டாடுகிறீர்களே, உங்களுக்கு அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம்? அவர் வாழ்ந்த காலத்துல RSS தலைவர்களோடு அவர் ஒட்டு உறவும் அம்பேத்கர் வைத்திருந்தாரா? ஒருபோதும் கிடையாது. காங்கிரஸில் உள்ள பல்வேறு தலைவர்களோடு உறவை வைத்திருந்தவர், பல கருத்துக்களில் முரண்பட்ட போதிலும் நட்புறவை பேணியவர். RSS எந்த தலைவரோடும் அம்பேத்கர் அவர்கள் நட்புறவை பேணியதே கிடையாது. அந்த RSS அம்பேத்கரை தூக்க வேண்டிய அவசியம் என்ன? அதே வேளையில் இந்த அம்பேத்கர் தான் சொன்னார், நான் இந்துவாக பிறந்து விட்டேன், காரணம் என்னுடைய பிறப்பு என் கையில் இல்லை, ஆனால் நிச்சயம் நான் ஒரு இந்துவாக மரணிக்க மாட்டேன் என்று சொன்னார். சொன்னபடியே தன் மரணத்திற்கு முன்பாக தன்னையும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள பலரையும் தன் ஆதரவாளர்கள் பலரையும் திரட்டி கொண்டு இந்து மதத்திலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். பௌத்த மதத்தை ஏற்றுக்கொள்வதாக தெளிவாக அறிவிப்பு செய்தார். இந்த விஷயத்துல நீங்க அம்பேத்கரோட உடன்படுறீங்களா? இந்து மதத்தில் உள்ள சாதிய படிநிலைகளை அடியோடு வெறுத்தார், அதுல நீங்க அம்பேத்கரோட உடன்படுகிறீர்களா? இன்னும் தெளிவான வார்த்தையில் சொன்னார், இந்து ராஜ்யம் என்று ஒன்று அமையுமையானால் அது இந்த இந்திய நாட்டிற்கே பேரழிவாக அமையும். ஆகவே அப்படியான ஒரு சூழல் உருவானால் அதனை நாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னவர் அம்பேத்கர். இதுதான் அம்பேத்கருடைய கனவு. இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும், ஒருபோதும் இந்து ராஷ்டிரமாக இந்து ராஜ்யமாக இந்த இந்திய நாடு மாறிவிடக் கூடாது என்றுதான் அம்பேத்கர் நினைத்தார். அதைத்தான் தம்முடைய புத்தகங்களில் எழுதினார். உங்களோடு எல்லா விதத்திலும் முரண்படக்கூடிய அம்பேத்கரை இவர்கள் கையில் தூக்கி வைத்துக் கொண்டு இப்போது சொல்கிறார்கள் மதச்சார்பற்றுங்கிற வார்த்தையை தூக்கணும். எவ்வளவு பெரிய நாடகம், ஏன் தூக்கணும்? அப்படி சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, என்ன உரிமை இருக்கிறது? இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்காக நீங்கள் பாடுபட்டீர்களா? ரத்தம் சிந்தினீர்களா? ஆங்கிலேயனை விரட்டி அடிப்பதற்கு இப்போது சொல்லக்கூடிய RSS, இப்போது சொல்லக்கூடிய பிஜேபி சங் பரிவார அமைப்புகள் சுதந்திரத்தின் போது உங்களுடைய பங்களிப்பு என்ன? பிஜேபி சுதந்திர போராட்டம் நடைபெறக்கூடிய காலத்துல இல்லைன்றுவாங்க. சரி, RSS இருந்துச்சா இல்லையா? 1925ல இருந்து நீங்க இருக்கிறீங்கல்ல, சுதந்திர போராட்டம் நடைபெறும் பொழுது உங்களுடைய பங்களிப்பு என்ன? ஒரு கல்லை கூட அப்புறப்படுத்தாதவர்கள் இவர்கள்.
ஆங்கிலேயனுக்கு எதிராக சிறு துரும்பை கூட நகர்த்தாதவர்கள் ஆர்.எஸ்.எஸ் வகைராக்கள், சங் பரிவார் அமைப்புகள். இந்த தேசம் ஒரு முழு தேசமாக உருவாவதற்கு எந்த உழைப்பையும் செய்யாதவர்கள். இவங்க சொல்றாங்க, இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்கக்கூடாது, மதச்சார்புள்ள நாடா மாறணும். மதச்சார்பற்றங்கிற வார்த்தையை அரசமைப்பு சட்டத்தின் முகவுரையிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இந்த நாட்டின் பூர்வக்குடி மக்கள் நீங்கள் மட்டுமா? இந்த நாட்டிற்காக ரத்தம் சிந்தியவர்கள் இஸ்லாமியர்கள். எல்லாரும் ரத்தம் சிந்தினார்கள், எல்லாரும் உழைப்பு செய்தார்கள். எங்கள் சதவீதத்தை விட அதிகமாக இந்த நாடு உருவாவதற்கு, ஆங்கிலேயனை விரட்டியடிப்பதற்கு எங்கள் இன்னுயிரை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். எங்கள் முன்னோர்கள் அவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அப்படி உள்ள நம்மை ஓரம் கட்டுவதற்கு இவர்கள் சதி திட்டம் தீட்டுகிறார்கள். முஸ்லிம் வெறுப்பு என்கிற ஒன்றை பயன்படுத்துகிறார்கள்.